எதுக்கும் ஒரு அட்ரஸ் எதுவுமே இல்லாமல், பர்த் சர்டிஃபிகேட் எதுவுமே இல்லாமல் எங்கள் அம்மா வீட்டில் வந்து நான் செட்டில் ஆகி இருக்கேன் சார். இதில் பணம் தப்பால வச்சுருந்தேன். பிள்ளை பீஸ் பணம் இதில் வச்சு மரக்கட்டில், பீரோவில், எதுவும் டிவி எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு.
வா வா வா, இந்த
புடவை, பட்டு புடவை, பிள்ளைங்களோட ட்ரெஸ்ஸு, கட்டில், பீரோ. என்னோடய புக் நான் அந்த குரூப் 4க்கு எக்ஸாம் படிச்சுட்டு
எக்ஸாமா ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா?
அடுப்பு.
ஹரிசே ஊத்து ஊத்து. ஏ இப்ப திருப்பி அவருக்கு தானே அடிச்சான்.
தெறிக்க விட்டுரும் போல சென்ட்ராசு. மேலே அடிக்கும்.
என் பேர் கீதா. நான் வேளாக்குடியிலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம். பக்கத்து வீட்டில் உளுந்து ஊற்றி எரிஞ்சு வீடு எல்லாம் சேதாரமாயிடுச்சு. 3 வீடு 4 வீடு அப்படியே எரிஞ்சு சேதாரமாயிடுச்சு. வீட்டு உள்ள பொறுப்பு 5 லட்சம் உள்ள பொறுப்பு எல்லாம் வீணாக போயிடுச்சு. ஆளாக தான் நிற்கிறோம். படுக்க கூட இடம் இல்லாமல் நிற்கிறோம். அரசு வந்து பார்த்து ஏதோ உரிய நிவாரணம் கொடுக்கணும். படுக்க கூட இடம் இல்லாமல் நிற்கிறோம். பிள்ளையெல்லாம் வச்சுருக்குறோம். கை பிள்ளையெல்லாம் வச்சுக்கிட்டு நிற்கிறேன். வீடு கூட வசதி இல்லை. வீடு எல்லாம் கூலி தொழில் தான். எங்கள் அம்மா கட்டட வேலைக்கு தான் போகிறாங்க. விவசாய வேலை தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏதாச்சும் பார்த்து உதவி செய்யுங்க.